தாவீது யுத்தத்துக்காக வரல, இந்த யுத்த களத்துல சாப்பாடு கொடுக்க தான் வந்தான். அப்படி இருந்தும் இடுப்புல என்ன இருக்கு? பை இருக்குன்னா தாவீது பெர்மனண்டாவே வச்சுட்டார். சவுல் மேல குப்பியை திறந்து ஊத்துனார் சாமுவேல். தாவீது மேல கொம்பை திறந்து. இஸ்ரவேலுக்கு தெரிஞ்சது சாமுவேல் ஒரு ஆள் அபிஷேகம் பண்ணணும்னா கையில குப்பி எடுப்பார். இஸ்ரவேலுக்கு தெரியாதது கர்த்தருடைய தயவினாலே கொம்பு உயரும். ஆமே. இப்போ சாமுவேல் கொம்பு எடுக்கிறார். உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. எனக்கு கிடைக்க வேண்டியது எனக்கு கிடைக்கிறது வரைக்கும் அது என்னன்னு ஒருத்தருக்கு தெரியாது. அந்த கொம்பு தாவீது தலையில ஊற்றும் போது அது வடிந்து அதுல ஒரு டிராப் ஆவது அந்த பையில விழுந்திருக்கும். அபிஷேகம் இல்லாத பளபளக்கிற பட்டயத்தை விட அபிஷேகம் உள்ள இந்த பழைய பை என் இயேசுவை என் கொஞ்சம் கவருமானால் உங்கள் அநேகத்தை விட என் கொஞ்சம் பெரியது.